தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்கார பாடல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 8ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அளியில் விளைந்தது ஓர் ஆனந்தத் தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தனியை தெளிய விளம்பியவா முகம் ஆருடை தேசிகனே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அருட்பெரும் ஜோதியில் உண்டாகிய உயர்ந்த ஞானமாகிய மலையின் உச்சியிலே தனிப்பெருங்கருணையால் உண்டாகிய ஒப்பற்ற சிவானந்தத்தேனை மிகவும் பழைய காலத்திலேயே கட்டு நீங்கிய வெட்ட வெளியில் உண்டாகிய ஒன்றுமில்லாத ஒன்றை தன்னிடத்தில் பெற்றுள்ள தன்னந்தனிமையான நிலையை அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு உபதேசித்து அருளிய ஆறு முகங்களையுடைய திருமுருகப் பெருமானே என்று அருணகிரிநாதர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.